காலையில் வந்து இடிஞ்சு விழுந்துச்சு மேலே அந்த ஸ்லாப்பெல்லாம். இது ஒரு மக்கள் சாப்பிட்டு இருந்தாங்க. இன்னும் எல்லாமே நான் வெளியே ஓடான்ட்டாங்க சார். ஏ நான் அப்பப்போ சாப்பிடுங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு இன்னைக்கு காலையில் இந்த மாதிரி ஆகி போச்சுங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் வந்து அதான் லோடு மேன் வேலை செய்கிறேன். ஆமாம் சார்.
அண்ணா, இப்போ எந்த பகுதி, எவ்வளோ நேரம், ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் சாப்பிடுவாங்க, எப்படி சொல்லுங்க.
சாப்பிட்றாங்க, ஒரு நூற்றம்பது நூறு பேர் சாப்பிட்றாங்க. மத்தியானம் காலையில் சாப்பிட்றாங்க.
எவ்வளோ நாளுக்கு முன்னாடி கட்டின பில்டிங்?
என்ன சார்?
எப்போ கட்டினாங்க, எப்போ திறக்கப்பட்டது?
இது கட்டி ஆமாம், அது அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நம்ம கட்டணும்.
இப்போ என்ன ஆச்சு இந்த பில்டிங்? என்ன ஆச்சு, ஏன் மூடி வச்சுக்கிறாங்க?
என்ன தெரியல, அதான் பதம் இல்லாமல் அந்த மாதிரி இருக்குது.
இல்லை உள்ள என்ன ஆச்சு
இது காலையில் அது என்னதான் தெரியல, சிலாப்பெல்லாம் இருக்குது. அந்த சீலிங்கெல்லாம் கீழே விழுந்துது. அது கம்மி செய்கிறவங்களாம் எல்லாம் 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 வெளியே ஓடான்ட்டாங்க.
கேட்டோம்.
என்னுடைய பெயர் எம் ஏழுமலை. நான் வசிக்கும் நாகல்கேணி மாரியம்மன் கோயில் தெருவில். நான் தினசரி காலை மாலை மத்தியானம் வந்து அம்மா உணவுக்கு சாப்பிட்டு போகிறது. இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு இங்கே அம்மா உணவகம் பில்டிங்கு இடிஞ்சு விழுந்ததுனால் மக்கள் யாரும் வரமாட்டாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுங்க எங்களுக்காக.
என்ன நடந்துச்சுண்ணே காலையில்?
காலையில் டிஃபன் பண்ண வந்தோம். ஒரு அம்மா சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. அவங்களுடைய டிஃபன் எதிர்த்தாப்புல படி இடிஞ்சு நொடிஞ்சு விழுந்துட்டு அவங்க பேண்ட் அழைச்சி ஓடியாந்தாங்க. மக்கள் வந்து எல்லாம் சேர்த்து அவங்கள ஹாஸ்பிட்டல் மூலியமாக இட்டுன்னு வைக்கிறாங்க.
எவ்வளோ பேர் சார்?
காலையில் வந்து எப்படி நூறு பேருக்கு மேலே சாப்பிட்றோம். நூறு பேருக்கு மேலே சாப்பிட்றோம். மதிய நேரத்தில் நூறு பேருக்கு மேலே சாப்பிட்றோம்.
எப்போ கட்டினது எப்போ கட்டினது எப்போ கட்டினது?
அப்போ இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கட்டிருந்து பாரு.
பராமரிப்பு எப்படி சார் இருக்கு?
மொதல் சோறு நல்லா அருமையாக இருந்தது. இப்போ அருமையாக செய்கிறாங்க. ஒத்துழைப்பு தாருங்க. மக்கள் வந்து சாப்பிடணும், நல்ல பேர் எடுக்கணும்.